Test thousand five hundred ஓட போகிறோம். சரியா? எலிஜிபிள் டெஸ்ட்டு இதில் பாஸ் ஆனால் தான் நம்ம ஸ்டார் ஈவெண்ட்டே போக முடியும். இதில் முதல்ல கிளியர் பண்ணோம். மொத்தமாக எஸ்ஐக்கு வந்துட்டு இங்கே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் ஆகிட்டு ரெண்டாவது டெஸ்ட்டு மூவ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் என்ன லெவல் இருந்தியோ அந்த லெவல் இன்றைக்கி இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாதுனாக்கா நம்ம பண்ண ஒர்க் அவுட்டுக்கான ரிசல்ட்டை இங்கே மூவ்மே காமிச்சோன்னா ஆக போகுது, ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சரியா? போன டெஸ்ட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீ எவ்வளோ டைமிங் வந்துருப்போ, நீ வாக் பண்ணியோ ரன் பண்ணியோ நாலு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ண சொன்னா அப்போ அதே மாதிரியே இப்போ பண்ண போகிற அந்த டைமிங் கூட இப்போ உள்ளே இருக்கணும். அப்போ தான் நீ பர்ஃபெக்டாக பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். சரியா? சேம் ட டிஸ்டன்ஸ் தான். நானூறு மீட்டர் ட்ராக்கில் ஹண்ட்ரட் மீட்டர் மைனஸ் பண்ணியிருக்குது. இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிற ஃபஸ்ட் ரவுண்டு கம்ப்ளீட் ஆகும். கேர்ள்ஸ் நின்னுங்க பார்த்தியா, அங்கே கொடுக்க போகிறோம். Second round, third round, fourth round, நாலு ரவுண்டு டைமிங் அங்கே தான் கொடுப்பேன் நான் ஃபினிஷிங்கும். சரியா? ஒரு ஒரு ரவுண்டுக்கும் நான் டைமிங் சொல்லுவேன். போன வாரம் டெஸ்ட்டில் என்ன டைமிங் நம்ம ரவுண்டு கம்ப்ளீட் பண்ண சொல்ல அட்வா குறைஞ்சிச்சா இல்லை அதிகமாக போச்சான்ற விஷயம் உனக்கு தெரியும். புரியுதா? அதுக்கேற்ற மாதிரியே ரன் பண்ணிக்கோ. லாஸ்ட் டைமில் நல்லா பிடிச்சி ஓடப்பாரு. லாஸ்ட் ரவுண்டில் பிடிச்சி ஓடினாக்கா கரெக்டாக இருக்கும். இல்லை ஏன்னா நிறைய பேர் மூணு ரவுண்டு வந்துட்டு நல்லா கம்ப்ளீட் பண்ணிடுற, லாஸ்ட் ரவுண்டில் வந்துட்டு டூ ஹண்ட்ரடுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபுல்லாக டவுன் ஆக பார்க்குறேன். சரியா? நாலு ரவுண்டு ஓட போகிறோம். நல்லா பெஸ்ட் டைமிங்காக கொடுத்துடலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? போன வாரம் டெஸ்ட்டோட இந்த வாரம் டெஸ்ட் டைமிங் என்ன பண்ண போகிற? அடித்து ஓடிக்க போகிற. ஸ்டார்ட் பண்ணலாமா? நல்லா லைட்டாக தட்டி விட்டு போகலாம். நல்லா தட்டு போகலாம். ஆ போடு, கன்னத்தெல்லாம் போட்டு போகலாம். கன்னத்தெல்லாம் போடு போடு போடு, ஃபாஸ்ட்டாக போடு, சுருன்னு ஏறணும். ஆ அப்படி லைட்டாக அயனி ஸ்டார்ட் பண்ணி போகலாம். அயனி லைட்டாக அப்படி front and back. Warm up இல்லாமல் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பர்ஃபெக்டாக வராது. Ready, relax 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 relax, breathing with out. Ready, one four, first round complete. உங்களுக்கு என்ன டைமிங் மாட்டுது?
One six
One ten, first round complete. ஒன்று பதினாலு, ஃபர்ஸ்ட் ரவுண்டு கம்ப்ளீட்டு.
ரெண்டு நிமிஷம் இல்லை.
ரெண்டு செகண்டா? ஒன்று இருபது, ஃபர்ஸ்ட் ரவுண்டு கம்ப்ளீட்.
அப்படியே ஓரம் ஓரம்.
உள்ள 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 என்னது? One twenty five, super timing. அப்படி one twenty eight, first round complete. One thirty, உள்ள உள்ள ஓடு. One thirty four, first round complete. ஓடலாம் பாரு, ரிலாக்ஸாக லெக்கு தூக்கி போட்டு ஓடலாம் பாரு. அப்படி ஒன் தேர்ட்டி செவன்,
மா பிக்கப் பண்ணுமா. லாஸ்ட் தானே, லாஸ்ட்ல வா.
கேர்ள்ஸ் ஓடியா போகலாம். ஒன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு பாரு, குயிக்காக ஓடியா தூக்கி போடலாம் லாஸ்டா.
அப்படி one forty nine super timing. ஓடி ஓடி ஓடி. ஒன் ஃபிஃப்டி ஒன் ரிலாக்ஸாக உள்ள ஓட்டுரு. ஒன் ஃபிஃப்டி த்ரீ குயிக்காக ஓடியா போகலாம்.
லாங் ஸ்டெப் போடு.
ஒன் ஃபிஃப்டி செவன் உள்ளே போய்டு. வாக் வாக் பண்ணு போகலாம், நிற்காத.
ஸ்ட்ரைட்டாக பாருமா, ஸ்ட்ரைட்டாக பாரு.
குயிக்காக ஓடியாந்துரு. டூ ஃபைவ் உள்ளே போய்டு. ஓடியாலாமா, டைம் போயிட்டுருக்கு. லாஸ்ட் ஃபிஃப்டீன் செகண்ட் ஓடியா. Two twelve two two fourteen குயிக்காக ஓடியாந்துரு போகலாம். டூ எயிட்டீன் குயிக்காக ஓடியா போகலாம், டைம் போயிட்டுருக்கு.
டைம் போயிட்டு இருக்கு பாரு.
டூ டுவெண்ட்டி டூ குயிக்காக ஓடியா, டைம் போயிட்டுருக்கு.
வாக் பண்ணாத, வாக் பண்ணாத.
டூ டுவெண்ட்டி சிக்ஸ் உள்ள உள்ள வாக் போ வாக் போ. ஆர்மி ஓடலாம் பாரு. Two thirty three
இன்னொரு புடிச்சு ஓடு ஆர்மி, இன்னொரு புடிச்சு ஓடு.
two forty two second round complete. ஓடலாம் பாரு army. Two fifty three third round start. Two fifty six
சந்தோஷம், அந்த பக்கம் போயிடு.
three five வா. Third round start. Second round complete. Third round start. Three twelve என்ன ஐயா? Three seventeen third round start. S I ஓடலாம் பாரு, super timing. Three twenty two
சரி, கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணு கலை.
third round start. Three twenty eight three thirty two third round start. Three thirty five third round start. ஓடலாம் பாரு, பிடிச்சி ஓடலாம் பாரு. எஸ்ஐ ஓடி போகலாம், ஓடலாம். Three forty two third round start. S I இங்கே இருக்கிறவங்க டைமிங் பிடிக்கணும். ஓடலாம் பாரு, டைமிங் போயிட்டு இருக்கு பாரு, குயிக்காக ஓடியா. Three fifty
easy, முன்னாடி பிடிச்சி ஓடு. Third round
three fifty eight third round start. நாலு ரெண்டு தேர்ட் ரவுண்ட் ஸ்டார்ட்டு. எஸ்ஐ ஓடியா போகலாம். நாலு ஏழு ஓடலாம் பாரு, ஓடலாம் முடியும் ஓடு. நாலு பதினொன்று போன வாரம் வந்ததை கூட கூட ஓடு போகலாம். நாலு பதிமூணு தேர்ட் ரவுண்ட் ஸ்டார்ட்டு. நாலு பதினாறு தேர்ட் ரவுண்ட் ஸ்டார்ட்டு. ஓடியா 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 ஓடியா.
பத்து ரவுண்டு.
ஆமாம் ஓடியா ஓடியா.
ஆர்மி லாஸ்ட் ரவுண்ட் பாரு.
Third round complete. Fourth round start. Four twenty four super. Last round அடிப்பா விடாத.
ஏய், லாஸ்ட் ரவுண்ட் அடி பாரு.
நாலு முப்பது ஓடலாம் பாரு. லாஸ்ட் ரவுண்டு ஆர்மி தூக்கி போட்டு ஓடு.
ஆர்மி அவனை பிடிச்சே ஓடு.
நாலு நாற்பது லாஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் போகலாம், ஓடு போகலாம். ஓடலாம் பாரு. லாஸ்ட் ரவுண்டு நாலு நாற்பத்தி ஏழு ஓடலாம் பாரு. ரிலாக்ஸாக தூக்கி போட்டு ஓடு, டைமிங் அடிச்சிடலாம். ஓடே எஸ்ஐ டைம் போட்டு ஓடியா. லாஸ்ட் ரவுண்டு ஓட போகிற. லாஸ்ட் ரவுண்டு நாலு ஐம்பத்தாறு லாஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுற பாரு, ஓடு ஓடு ஓடு.
ஏய், லாஸ்ட் ரவுண்ட் பாரு, ஓடலாம் பாரு.
லாஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுற பாரு, ஓடு.
சரி,
சூப்பர். அப்படியே தூக்கி போட்டு ஓட போகலாம்.
பிக்கப் பண்ணு.
Fourth round start. Five level.
கலை பிடிச்சி ஓடு. ஃப்ரண்ட்
தலையாட்டாதப்பா, தலையாட்டாம வரலாம், நல்லா வரலாம் பாரு. அஞ்சு பதினெட்டு தான் லாஸ்ட் ரவுண்டு வரலாம் பாரு. எஸ்ஐ ஓடலாம் பாரு. அஞ்சு இருபத்தி ரெண்டு ரிலாக்ஸாக ஓடு.
ஃப்ரண்ட்ல பிடிச்சி ஓடு எஸ்ஐ.
அஞ்சு இருபத்தி எட்டு லாஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட்டு.
பின்னாடி பிடிச்சி ஓடா.
இன்னும் ட்ராக் பிடிச்சி ஓடுப்பா. அவுட்டர்லோட டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி போகும். ஓடியா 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 குயிக்காக ஓடியா. டைம் போயிட்டு ஓடியா.
ஆ லாஸ்ட் ஒன் பிக்கப் பண்ணு.
அஞ்சு நாற்பத்தி நாலு லாஸ்ட் ரவுண்டு. டைமிங் போகுது பாரு. அஞ்சு நாற்பத்தி எட்டு லாஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட்டு.
ஆர்மி வா வாடா வாடா.
ஓடியா ஃபாஸ்ட்டாக ஓடியா போகலாம். Five fifty two five fifty four உள்ள உள்ளே வந்துரு. Super timing.
பண்ணா உள்ள வந்துருங்க.
அப்படி ஃபைவ் ஃபிஃப்டி எயிட் உள்ள வா உள்ள வா. இப்படி லாஸ்ட் ரவுண்டு ஓடுறோம் ஓடலாம் பாரு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டான் பாரு இங்க.
ஆர்மி ஃபாஸ்டா வா.
ஆறு பதினொன்று லாஸ்ட் ரவுண்டு ஓடலாம் பாரு.
ஈஸி ஃபாஸ்டா வா.
ஆறு பதினஞ்சு ரிலாக்ஸாக உள்ள உள்ள வாக் போயிடு. ஆறு பத்தொன்பது ஓடலாம் பாரு. ஆறு இருபத்தொன்று
கிராஸ் பண்றா பாரு.
ஆறு இருபத்தி நாலு ஓடலாம் பாரு. லாஸ்ட் ரவுண்டு ஓடு. ஆறு இருபத்தாறு கம்ப்ளீட் பண்ணிட்டான் பாரு. குயிக்காக ஓடியா குயிக்காக ஓடியாப்பா கம்ப்ளீட் பண்ண ஓடியா ஓடியா. ஆறு முப்பத்தி மூணு சூப்பர். உள்ள உள்ள போயிடு. லாஸ்ட் ரவுண்டு ஓடலாம் பாருப்பா. ஓடு போகலாம். ஆறு நாற்பது ஓடியா ஓடியா. ஆறு நாற்பத்தி ரெண்டு சூப்பர் டைமிங். ஓடு போகலாம். ஓடியா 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 குயிக்காக ஓடியா. ஆறு நாற்பத்தி ஆறு ஆறு நாற்பத்தி எட்டு ஆறு நாற்பத்தொம்போது ஆறு ஐம்பது ஆறு ஐம்பத்தி ஒன்று ஆறு ஐம்பத்தி அஞ்சு ரெண்டு பேரும். ஆறு ஐம்பத்தி ஏழு ஆறு ஐம்பத்தி எட்டு குயிக்காக ஓடியா. ஏழு ஏழு மூணு ஏழு ஆறு குயிக்காக ஓடியாந்து டைம் போயிடுச்சு. ஏழு பத்து ஏழு பதினொன்று ஏழு பதிமூணு ஏழு பதினாறு குயிக்காக ஓடியாந்துரு டைம் போயிட்டு இருக்குது. ஏழு பத்தொன்பது எஸ்ஐ ஃபாஸ்ட்டாக ஓடியா. டைமிங் கவர் பண்ணி வச்சுக்கோ. ஏழு இருபத்தி ஆறு ஏழு இருபத்தெட்டு ஃபாஸ்ட்டாக ஓடியாந்துரு ஓடியாந்துரு முடியும் ஓடியா. ஏழு முப்பத்தொன்று ஏழு முப்பத்தி ரெண்டு ஓடியா ஃபாஸ்ட்டாக ஓடியாந்துரு. ஏழு முப்பத்தி ஆறு எஸ்ஐ ஓடியாலாம ஓடியாந்துரு. சடனாக உட்காராதப்பா, கால் பிடிச்சிக்கோ. ஏழு நாற்பத்தி அஞ்சு walk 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 move பண்ணு. ஏழு ஐம்பது ஏழு ஐம்பத்தி ஒன்று வை வை விடு போகலாம். என்ன ட்ராக் கூட ஓட்டிருக்காங்க பாரு கேர்ள்ஸு. குயிக்காக ஓடியா போகலாம். ஏழு ஐம்பத்தி எட்டு ஏழு ஐம்பத்தொம்போது எட்டு நிமிஷம். குயிக்காக ஓடியெல்லாம் பாரு, ஃபினிஷ் பண்ணிடலாம் பாரு. எட்டு அஞ்சு லாஸ்ட் ரவுண்டாப்பா. மூவ் பண்ணுமா? குயிக்காக ஓடு போகலாம். கொஞ்சம் தூக்கி போட்டு ஓடு. டெஸ்ட்டுக்கே இப்படி பயப்பண்ணி அங்கே போய் என்ன பண்ணுவேன்? ஆ எவ்வளோ ஏறுறமா இல்லையா, முதல்ல துணிச்சல் வேணும். செஸ்ட்டை நிமித்திட்டு வந்து நின்னோம், ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நிற்கணும். ரோப் ஏற சொல்லும் நம்ம ஏறுறோம் ஏறல அது அப்பாற்பட்ட விஷயம், தொங்கிட்டு கூட வந்துடுறோம். அந்த ஒரு துணிச்சல் வேணும் வந்து நிற்கிறதுக்கு. ஃபஸ்ட்டில் வந்து நிற்கிறதுக்கே ஒரு துணிச்சல் வேணுமா வேணாமா? அப்போ வேணும் தானே, ஒதுங்கி தானே போகிற, அந்த துணிச்சல் இருக்கணும். சரியா? நாலு லைனாக நின்ட்டியா? ஒரு ரோப் விட்டு ஒரு ரோப் ஏறிக்கலாம் ஃப்ரீயாக. சரியா? ஆல்ரெடி சொல்லியிருக்குதுப்பா ரோப் எப்படி ஏறணும்னு சொல்லிட்டு, அதனால் திரும்பவும் நான் சொல்கிறேன், ஏன்னா தெரியாமல் இருப்பேன், ஒன் வீக்காக இப்போ ஜாயின் பண்ணலாங்கவும் இருப்பேன். சரியா? ரோப் ஏற சொல்ல ஃபஸ்ட்டு நல்லா க்ரிப்பாக பிடிக்க கற்றுக்கோ. இந்த அளவுக்கு க்ரிப்பு பிடிக்கினா ஸ்லிப் ஆகக்கூடாது இந்த மாதிரி. புரியுதா? பிடிச்சா பிடிச்ச இடத்துல இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த லாக் பொசிஷனில் போக கற்றுக்கோ. இந்த லாக் பொசிஷனில் போனோம்னா தான் ஃபினிஷிங் வரைக்கும் போக முடியும். பாதி தூரத்துக்கு மேலே போயிட்டு லாக் உடையுதுனாக்கா அதுக்கப்புறம் பாடி லிஃப்ட் பண்ண முடியாது, ஸ்டெமினா மொத்தமே போயிட்டுருக்கு உனக்கு. அந்த மாதிரி டைமில் முடியாத டைமில் என்ன பண்ண போறேன்னா, மேலே ஹேண்டு மேலே இருக்கிற ஹேண்டை மேலே தூக்கி போட போகிறேன், கீழே இருக்கிற ஹேண்டை கீழே தூக்கி போட போகிறேன். ஏன்னா அன்லாக் ஆகிட்ட பிறகு என்ன பண்ணுவேன், பாடி லிஃப்ட் பண்ணவே முடியாது. அப்படியே லிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த சிங்கிள் ஹேண்டை வந்துட்டு ரிலீஸ் பண்ண சொல்லனா ஆகும், டக்குன்னு பேலன்ஸ் கிடைக்காது. அதனால் அப்படியே மாற்று, மேலே இருக்கிற ஹேண்டை மேலே அப்படியே மாற்று. சரியா? நல்லா டோல் இருந்துட்டு புஷ் பண்ணி அப் பண்ண போகிற, ஃபோர் ஹேண்டை மேலே வைக்க போகிற, வச்சுட்டு லாக் போட்டு இந்த லாக்லேயே தான் ஏற போகிற. இந்த எல் ஷேப் தெரியுதா? லாக் உடையுதா பண்ணுது? ஆ, இந்த மாதிரி உடஞ்சிடக்கூடாது. உடஞ்சிச்சுன்னா பாடி இப்படி லிப் பண்ண முடியாது உன்னால். புரியுதா? இந்த லாக்லேயே தான் இருக்கணும். இப்படி விட்டுட்டுனா பாடி அப்படி அப் பண்ண முடியாது. லாக் போட்டு மேலே போயிட்டு இந்த மூமெண்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸாக இறங்க சொல்ல லெக் வச்சு இறங்கிக்கோ. ரிலாக்ஸாக இந்த மாதிரி லாக்லேயே இறங்கிக்கலாம். இல்லை எங்கே ஸ்டெமினா இருக்குதுனாக்கா இந்த மாதிரி கூட இறங்கிக்கோ. நல்லா லாக் போட்டு இறங்கிக்கோ. சரியா? வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குதா? ரெடியா? ரெடியா? போடு, விடாத, போடு, ஏறலாம் பாரு, ஏறு, விடாத. எஸ்ஐ போடு, அவ்வளோதான். இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு சிங்கிள் சாரு.
பாரு, போலாம் பாரு கிஷோர், போலாம்
அந்த மாதிரி விட்டக்கூடாது. விடாத விடாத, போடு போடு, இன்னும் ஒரு ஸ்டெப் தான் போடு போடு போடு, அப்படியே மாற்று.
போலாம் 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 பாரு, இன்னும் போலாம். போடாத, கை தொங்க விடாத,
எஸ்ஐ விடாத, பொறுமையா. ரெடி அப், விடாத, சூப்பர், விடாத, மாற்று, கீழே லாக் போடாத, கைத்த பிடிக்காத, சூப்பர், ஏறலாம் விடாத. ஆ அவ்வளோதான், அதே மாதிரியே மாற்று போகலாம், விடாத, மாற்றலாம் பாரு,
தொங்க விடாத, கை தொங்க விட்டு மாத்தாத.
லாக் விடாத, ஆ அப்படியே போகலாம் பாரு, விடாத. லாஸ்ட் ரெண்டு ஸ்டெப்பு தான், ரிலாக்ஸ், ரெடி அப், போடு போகலாம், விடாத. ஆ அப்படியே போகலாம் பாரு, அப்படியே டைட்டாக பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் பாரு, விடாத, போகலாம் பாரு, போ போகலாம் பாரு, விடாத விடாத, இன்னும் ஒரு ஸ்டெப்பு தான், விடாத விடாத. அடி first double star, first rope double star, விடாத. ஃபோர்த்து Single star, second single star தான். சூப்பர், அவ்வளோதான். எஸ்ஐ போடு, விடாத, போடு, விடாத, விடாத, அடி போகலாம், விடாத, அடி விடாத. இன்னும் ரெண்டு ஸ்டெப் தான், விடாத. லாக்லேஜ் தொங்குப்பா, அவனையும் வேடிக்கை பார்க்குற. பொசிஷனோடு விடாத, அடி விடாத, விடாத. இன்னும் ரெண்டு ஸ்டெப் தான் சிங்கிள் ஸ்டார், விடாத. ஆ சிங்கிள் ஸ்டார் அடிச்சுட்டு போற, ஓடு. இன்னும் ஒரு ஸ்டெப் விடாத, விடாத, அடிச்சிடலாம். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், பொறுமையா, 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 பொறுமையா. விடாத, போடு, போடு, விடாத, ஏறலாம் பாரு, விடாத, விடாத, ஏறு, விடாத, விடாத, புடி, விடாத, விடாத, விடாத. இன்னும் ஒரு ஸ்டெப்பு போடலாம் பாரு. பொறுமையா, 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 ரிலாக்ஸா. ஆ அவ்வளோதான், சூப்பர். புடி, புடி, விடாத, விடாத, போடு, போடு, விடாத. இன்னும் ஒரு மூணு ஸ்டெப் விடாத. மூணு ஸ்டெப் அடிச்சாலே சிங்கிள் போயிடலாம். பொறுமையா, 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 பொறுமையா. லெக்கு லாக் பண்ணிட்டாங்களா பாரு, சொல்ல. போன வாரம் டெஸ்ட்டுக்கும் இந்த வாரம் டெஸ்ட்டுக்கும் ரோப்பில் உனக்கு இன்னும் அனுபவம் கிடச்சிருக்குது. யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு சார், எனக்கு எனக்கு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. யார் யாருக்கெல்லாம் இருக்குது? அட்வான்ஸாக போயிருக்குதா? ஆ மற்றவங்களுக்கு அதே லெவல் இருக்குதா? ஃபஸ்ட் டைமு ஃபஸ்ட் டைம்னா அடுத்த வாரம் அடிச்சிடலாம். நம்ம இப்போ போயாச்சு, சிங்கிள் தான் நம்மளுக்கு தெரியும், சரியா? நம்ம இங்கே எல்லாமே அட்வான்ஸாக தான் வச்சுருக்கிறோம். இங்கே அடிச்சுட்டு அங்கெல்லாம் போய்ட்டு அசால்ட்டாக ஏறிடலாம். அது இல்லாமல் இந்த ரோப்பை விட அங்கே இன்னும் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே ஏறினா சிங்கிள் ஸ்டாருக்கு மேலே ஒரு ஸ்டெப் ஏறலாமே, அங்கே போய் டபுள் அடிச்சிருக்கிறோம். அதனால் நீ தைரியமாக பண்ணு, சரியா? பயப்படவே பயப்படாத, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். நீ ரெகுலராக கிரவுண்டு மட்டும் வரப்பாரு. தயவு செஞ்சு டயர்டாக இருக்குது, நேற்று கொஞ்சம் இதுவாக போயிடுச்சுன்ற மாதிரிலாம் மைண்ட் செட்டை போட்டு விட்டுறாத. ரெகுலராக கிரவுண்டு வந்தனியாக்கா கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நல்லா ஏறி இருக்கிற ஓரளவுக்கு, போன வாரம் இருந்ததை விட இந்த வாரம் நல்லா ஏறி இருக்கிற நீலாம் இன்னும் அடுத்த வாரம்லாம் அடிச்சிடலாம். அடுத்த வாரம் கண்டிப்பாக அடிச்சிடலாம். நல்லா கிட்ட போயிட்டேன். நிறைய பேர் வந்துட்டு ட்ரை பண்ணுறப்பா, ட்ரை பண்ண சொல்ல முழுமையாக போட்டுரு எஃபெக்டிங்க. சப்போஸ் ஒரு சிலர்லாம் பார்த்தாக்கா முடியலன்னு சொல்லிட்டு தொங்குற, அட்லீஸ்ட் அவன் மேலே ஏறி இறங்குற டைமிங் வரைக்குமாச்சும் லாக்லேயே தொங்கு. ஏற முடியலனா கூட லாக்லேயே தொங்கு. முடியலன்னு சொல்லிட்டு ஏன் விட்டுற, விட்டுட்டு அவனையும் வேடிக்கை பார்க்குற? இது அது நம்மளுக்கான இடம்ப்பா. நம்மளும் அந்த இடத்துல பண்ணணும், அடுத்தவன் பண்ணுறதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. எட்டி நின்று தான் நம்ம அங்கே பார்த்துட்டு இருந்தோம். நம்ம பண்ண வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு, அந்த இடத்துல போயிட்டு நம்ம பண்ணணும். நம்ம பக்கத்தில் பண்ணுறோம் இப்படி வேடிக்கை பார்க்கக்கூடாது. ரெண்டு ஸ்டெப்பு போக முடிஞ்சிச்சு, முடியலன்னு சொல்லிட்டு இறங்கிட்டியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹேண்டை கீழே விடாத. விட்ட உடனே சடனாக திரும்பவும் பிடிச்சி லாக்லேயே வாச்சு தொங்கு. அவன் ஏறி இறங்குற டைமிங் வரைக்கும் நம்ம லாக்லேயாச்சும் இருக்கலாம்ல. அந்த ஸ்பாட்லேயே இருக்கிறோம், அவன் மூவ் பண்ணி போகிறான், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக வரும், நம்ம கையில் தான் இருக்குது. முடியலைன்னு சொல்லிட்டு விட்டுறாதப்பா. நம்மளால் முடியலன்னா வேறு யாராலையுமே முடியாதுன்னு நினச்சிக்கோ, புரியுதா? அதான் உண்மை. நம்மளால் கண்டிப்பாக முடியும்.
ஏன்னா அதுக்கான நீ ஏற சொல்ல நினி, நம்ம ஹேண்ட் ஒர்க் அவுட் பண்ண சொல்ல எந்த மாதிரிலாம் சார் கொடுக்குறாரு, எப்படிலாம் நம்ம பண்ணுறோம், நம்மளால் ஏன் ஏற முடியாது, அவ்வளோ எஃபெக்ட் பண்ணோம், எவ்வளோ கஷ்டப்படுற. அந்த லாஸ்ட்டு ரெண்டு மீட்ரு ஒரு மீட்டர்லாம் கிராஸ் பண்ணு கிராஸ் பண்ணுன்னு சொல்ல சொல்ல எவ்வளோ கஷ்டப்படுற. அப்போ ஒரு வெறி வருதா உனக்குள்ளே, பெல்ல கடிக்கிற, ஒரு மாதிரி மூஞ்ச காமிக்கிற, ஹேண்டை தூக்கி வச்சு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு கீழே விழுந்துடுறியா ரிலாக்ஸா? அந்த வெறி இங்கே இருக்கணும். நம்ம போன வாரம் பண்ண ஒர்க் அவுட்டு இந்த திங்கக்கிழமை டெஸ்ட்டில் நம்ம ரிசல்ட்டை ஃபுல் ரிசல்ட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எஃபெக்ட் போட்டு விடாமல் ஏறணும். முடிஞ்ச வரைக்கும்ப்பா இந்த லாக்கை செஸ்ட் ஹேண்ட் எதுன்னு வந்து அணைக்கப்பாரு. செஸ்ட் ஹேண்ட் எதுன்னு வந்து அணைச்சிட்டினாக்கா என்ன ஆகுனாக்கா இது அப்படியே நிற்கும். இந்த ஷேப்பில் விட்டுனா கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக ஆரம்பிச்சிடும். இங்கே போட சொல்ல என்ன ஆகுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துச்சுன்னா கூட இந்த எல் ஷேப்புக்கு தான் வரும். புரியுதா? நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இங்கே வந்த பிறகு தூக்கி டக்குன்னு போட்டு பிடிக்க போகிறேன். திரும்ப அப்படியே ஃபுல்லாக புஷ் பண்ணி தூக்கி போட்டு பிடிக்க போகிறேன். புரியுதா? பிடிக்க சொல்ல இந்த மாதிரி பிடிச்சா பிடிச்ச உடனே இங்கே ரிலீஸ் பண்ணுற பாரு. இங்கே ரிலீஸ் பண்ண உடனே இங்கே வந்துட்டு பேலன்ஸ் இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுற, இங்கே ரிலீஸ் பண்ண சொல்ல இங்கே வந்துட்டு இந்த ஹேண்டை வந்து என்ன பண்ணுற, ஒரு மைல்டாக பிடிச்சிக்கிற, ஃபுல் டைட்டில் இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், இந்த சிங்கிள் டபுள் ஹேண்டில் இருக்கிற பேலன்ஸு சிங்கிள் ஹேண்டுக்கு லோடு போக சொல்ல என்ன ஆகும், இதை ரிலீஸ் பண்ண உடனே இதுக்கு லோடு போக ஆரம்பிக்கும். இதுக்கு லோடு போயிட்டு இது உடையிறதுங்காட்டியுமே டக்குன்னு தூக்கி போட்டு இதை பிடிச்சி திரும்ப எல் ஷேப்பில் பிடிச்சிக்கணும். அப்படியே பாடி லிஃப்ட் பண்ண போகிற. திரும்ப என்ன பண்ண போகிற, கீழே இருக்கிற ஹேண்டு இந்த மேலே இருக்கிற ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டில் நல்லா ஃபார்வர்ட் போட்டு டக்குன்னு தூக்கி போட்டு பிடிக்க போகிற. அந்த லாக்கு உடையதுங்காட்டி தூக்கி போட்டு பிடிச்சி செஸ்ட் ஹேண்ட் எதுன்னு என்ன ஆகும், பாடி அழகாக மேலே லிஃப்ட் ஆகிடும். ஸ்டார்டிங் ரெண்டு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப்பு ஏற வரைக்கும் தான் அந்த பயம். ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணி அது அப்படியே போயிடும், எப்படி போகிறனே தெரியாது, அந்த மாதிரி போயிடலாம். அந்த கீழே இருக்குது பாரு பேஸ் மட்டும் தான். எப்போவுமே வீடு கட்ட சொல்ல என்ன ஆகும், கடைக்கால் போடுறது தான் லேட் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், பில்டிங்கு டக்கு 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 டக்குன்னு ஏறிடும். பார்த்துருப்பேன், என்னப்பா பத்து நாள் பதினஞ்சு நாளாக பார்த்துருந்தேன் கீழே வெறும் பேஸ் மட்டும் தான் இருந்துச்சு, இன்றைக்கி பார்த்தா வீடு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்த்துருப்பியா? அதே தான் விஷயம். அடித்தளம் போட சொல்லி ஹெவி ஹெவியாக எஃபெக்ட் போட்டு ஒர்க் அவுட் பண்ணி கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து வச்சிட்டோம்னா இங்கே நம்ம என்ன பண்ணலாம், பர்ஃபெக்டாக ஏறிடலாம். சரியா? மனதைரியம் வேணும் முதல்ல. யூனிஃபார்ம், அதுவும் யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு வந்துட்டு நம்ம போலீஸு எஸ்ஐ அப்படி சொல்லி நம்ம எப்படி இருக்கணும், சும்மா நெஞ்சு நெஞ்சிட்டு நெருப்பு மாதிரி இருக்கணும். இந்த டயர்டாகிறது, இந்த முடியாதுன்னு சொல்கிறது, இந்த ஓரம் ஒதுங்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து நிற்கணும், முதல்ல போயிட்டு பண்ணணும். அந்த மாதிரி தானே இருக்கும். இப்போ ஸ்டேஷன்லாம் எதனா ஒரு விஷயம்னாக்கா யார் போய் முதல்ல நிற்க போகிறா, யார் முதல்ல போய் நிற்க போகிறா? ஆ எஸ்ஐ தான் அப்படி சொல்ல நம்ம என்ன பண்ணோம், ஒரு பிரச்சனைக்கு தான் போய் நிற்கணும்னு கிடையாது. அதுக்காகவே நம்ம போராடுறோம். இப்போ இங்கே வந்துட்டு அந்த யூனிஃபார்முக்கும் அந்த சர்வீஸ் பண்ண போகிறதுக்குமே போராடுறோம் நம்ம. அப்போ எப்படி இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரியே இருக்கணும். சரியா? ரிலாக்ஸாக வாக் போயிட்டு வாங்க, லாங் ஜம்ப் பண்ணலாம். சிங்கிள் ஸ்டாருக்கு எவ்வளோ? மூணு எண்பது. டபுளுக்கு நாலு ஐம்பது.
மூணு எண்பது சிங்கிள் ஸ்டார் இங்கே இருக்குது. இந்த பிளாக் எண்ட் இருக்குது பார்த்தியா, இந்த இடம். இப்போ மெஷர்மெண்ட்டு போச்சு பார்த்தீங்களா, நாலு ஐம்பது. லாங் ஜம்ப்பு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சரியா? நம்ம கையில் தான் இருக்குது, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. மொத்தமே வந்துட்டு லாங் ஜம்ப் வந்துட்டு நம்ம ரன் பண்ணுறதுலேயே அடங்கிடுது, நிறைய விஷயம் அடங்கிடும். ஸ்பீடு இருந்தாலே லாங் ஜம்ப் வந்துட்டு ஓரளவு கவர் பண்ணிடலாம். ஸ்பீடு வேணும். சரியா? ரன்வேவில் வர சொல்லவே வந்துட்டு ஸ்பீடை வந்துட்டு பிரிச்சுக்க போகிறேன், மூணு பார்ட்டாக பிரிச்சுக்க போகிறேன். அங்கேருந்தே ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து என்ன ஆகும், இங்கே வர சொல்ல டவுன் ஆகிடுவேன். சரியா? எண்பது தொண்ணூறு நூறுன்னு மூணு விதமாக பிரிக்க போகிறேன் ஸ்பீடை. ஸ்லோ, மீடியம், ஹெவின்னு ஃபாஸ்ட்டாக வர போகிறேன். வர்ற ஸ்பீடுக்கு வர்ற ஸ்பீடுக்கு வந்துட்டு ரைட் லெக் ஃபவர் லெக் எதுவோ இதில் போர்டு அடித்து லெக்கை ஃபுல்லாக அப் பண்ண போகிறேன். நம்ம வர்ற ஸ்பீடுக்கு போர்டு அடிச்சோம்னா என்ன ஆகும், இந்த லெக் ஆட்டோமேட்டிக்காக அப் ஆகிடும். அப் பண்ண சொல்ல if level அப் பண்ண ஃபுல்லாக. சும்மா இப்படியெல்லாம் போயிட்டு இப்படிலாம் லேண்ட் ஆகிடக்கூடாது. வரப்போகிற ஃபாஸ்ட்டாக போர்டு மாட்டினோடனே லெக்கு மேலே அப் ஆகிடணும். இந்த லெஃப்ட் லெக் அப் ஆனோடனே என்ன ஆகும், இங்கேருந்து டேக் ஆஃப் எடுக்க சொல்ல என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ரைட் லெக்கும் மேலே அப்பாக ஆரம்பிக்கும். ஆரம்பிக்க சொல்ல நம்ம ஹாம் என்ன பண்ணோம், ஆக்ஷனு இந்த மூமெண்ட்டை தான் போகிறேன். இந்த மூமெண்ட்டில் போயிட்டு அழகாக பேக்கை விட்டு இந்த மூமெண்ட் லேண்ட் ஆகிடு. இப்படி லேண்ட் ஆகுறியா? லேண்ட் ஆக சொல்ல நிறைய பேர் வந்துட்டு டிஸ்டன்ஸை கவர் பண்ணி வந்துட்டு மிஸ்டேக் பண்ணிட்டு போயிடுவேன். இப்படி லேண்ட் ஆன டபுள் ஷாட் தாண்டி பாடி பேக்கில் அப்படியே தா மேலே டவுன் ஆகும். ஏன்னா அப்பர் பாடி லோடு இருக்குன்னா ஆகும், ஃபுல்லாக பாடி இந்த மூமெண்ட்டு போகும். போக சொல்ல நான் கரெக்ஷன் சொல்லிக்கிறேன் பாரு, கோரை ஃபுல்லாக டைட் பண்ணி இந்த மாதிரி போயிடும் பாடி. வந்த வீந்த ப்ரெஷருக்கு என்ன ஆகும், சடனாக பேக்கில் போக சொல்ல இந்த மூமெண்ட்டில் டைட் பண்ணோம்னா என்ன ஆகும், கோரு ஆட்டோமேட்டிக்காக பாடி ஃப்ரண்டில் வந்துடும். ஹேண்ட் இந்த இடத்துல வச்சு எழுந்திரிச்சிக்கலாம். சரியா? நம்ம இங்கே ஜம்ப் பண்ணிட்டு ஹேண்டை இங்கே வச்சிட்டோம்னா என்ன ஆகும், சிங்கிள் ஸ்டார் தான். டபுள் ஸ்டார் தாண்டி நீ இவ்வளோ டிஸ்டன்ஸ் கொடுத்ததாலும் ஹேண்டை நீ எங்கே வைக்கிற, சிங்கிள் ஸ்டார் தான். அதே மாதிரி இந்த மாதிரி ஹேண்டை வைக்காத, ஜம்ப் பண்ணிவிட்டு பேக்கில் வாக் பண்ணிட்டு போயிடாத. ஜம்ப் பண்ணி இந்த மாதிரி உள் பக்கத்தில் எழுந்துச்சி இந்த மாதிரி வந்துட்டு அவுட் ஆகி போய்டு. சரியா? இங்கே லேண்ட் ஆகிற இடத்துல என்ன கரெக்ஷன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கினியா? இப்படி தான் ஜம்ப் பண்ண போகிற, லேண்ட் ஆக போகிற. லேண்ட் ஆன உடனே இந்த மூமெண்ட் தான் ஏஞ்சி வர போகிறேன். சரியா? ஏஞ்சி இந்த மூமெண்ட்டில் வந்துரு. அதேமாரி ஃபவுலு போர்டான வந்துட்டு இந்த கார்னர் இருக்குது பார்த்தியாப்பா, இந்த கார்னர் வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு போர்டு எடுத்துக்கலாம், இவ்வளோ எடுக்கலாம். இதுக்கப்புறமேட்டுக்கு நீ சும்மா ஒரு எம்எம் எடுத்தினா கூட அங்கே தெரிஞ்சிடும். கீழே வந்துட்டு ஈரம் மண் போட்டு வச்சுருப்பாங்க தெரியுமா? ஆ, ஈரம் மண் இருக்கும், அதை அக்யூரேட்டாக காமிச்சிரும். ஈரம் மண்ணில் நம்ம என்ன பண்ணுவோம், எது வச்சாலும் தடையும் காமிச்சிரும். இந்த மாதிரி இவ்வளோ போனாலும் ஃபவுல் தான், இவ்வளோ போனாலும் ஃபவுல் தான். சரியா? ஃபவுலை கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டு சான்ஸ் தான் கொடுக்குறாங்க, மூணு சான்ஸ் இருந்தால் கூட ஒன்று ஃபவுல் ஆயிடுச்சுன்னா இன்னும் ரெண்டு சான்ஸுக்கு இது நம்ம தைரியமாக இருக்கலாம். இப்போ வந்துட்டு ரெண்டே சான்ஸ்னால ஃபவுலுக்கான மிஸ்டேக்கே அங்கே இருக்கக்கூடாது.
அடித்தா ஃபஸ்ட் சான்ஸே கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிற, அவ்வளோதான். ஏன்னா ஃபவுல் இருந்துச்சுன்னா வச்சுக்கேன், த்ரீ சான்ஸ் இருக்கு சொல்ல என்ன ஆகும் நம்மளுக்கு, இன்னும் ரெண்டு இருக்குது, ரெண்டுத்தில் ஒன்று அடிச்சலான்ற மைண்ட் செட் வரும். ஆனால் இப்போ ரெண்டு சான்ஸ் என்னப்போ ஃபஸ்ட் சான்ஸில் ஃபவுல் வச்சுனா அடுத்த சான்ஸ் வந்து பதட்டத்திலே விட்டுருவேன். அந்த பதட்டம் வந்துடும், பட படன்னு ஐயோ ஃபவுல் ஆயிடுச்சு, இன்னும் ஒன்று தான் இருக்குது, என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி பதட்டம் வந்துடும். அதனால் ஃபவுலை வைக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அடிக்க பாருங்கள். அடித்து கரெக்ஷன் பண்ணிட்டு கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். சரியா? அதே மாதிரி அட்வான்ஸாக ஜம்ப் அடிச்சிடாத, போர்டு இங்கேயே அடிச்சிடாத. நீ இங்கே போர்டு அடிச்சுட்டு சார் நான் டபுள் ஸ்டாருக்கு உள்ளே குதிச்சிருக்கிறேன், டபுள் ஸ்டார் லைனில் குதிச்சிருக்கிறேன். சரியா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்துக்க, ஒரு நாலு நாற்பத்தஞ்சு வச்சுக்கோ, ஒரு அஞ்சு இது கம்மி பண்ணிக்கோ, நாலு நாற்பத்தஞ்சு வச்சுக்கோ. ஆனால் நீ லெக் இங்கே வச்சு ஜம்ப் பண்ணியிருக்கிற, உனக்கு மெஷர்மெண்ட் இங்கேருந்து எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? இந்த இடத்துலேருந்து எடுத்தாலே உனக்கு நாலு நாற்பத்தஞ்சு வருது தான், இங்கேருந்து எடுத்தாக்கா ஜாஸ்தி டிஸ்டன்ஸ் வரும். புரியுதா? ஆனால் நீ வந்து அட்வான்ஸாக வச்சுட்ட, மெஷர்மெண்ட் அங்கேருந்து தான் போகும். நீ இங்கே லெக்கு வச்சு ஜம்ப் பண்ணாலும் மெஷர்மெண்ட் அங்கே தான் போகும், அந்த எஜ்லேருந்து தான். இங்கே வச்சாலும் இந்த எஜ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால் அட்வான்ஸ் ஜம்ப் அடிச்சிடாத. நம்ம கையில் டபுள் ஸ்டார் தாண்டுற அளவுக்கு திறமை இருந்தோம், அட்வான்ஸாக போர்டு அடிச்சோம்னா அங்கே சிங்கிளில் போயிடும். புரியுதா? இது ஒரு விஷயம், இதையும் கரெக்ஷன் பண்ணிக்கோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த போர்டில் அடிக்கலாம். ஒரு மூணு எம்எம், ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு கவர் ஆகலாம்ப்பா, முன்ன பின்ன இருக்கலாம். போர்டில் இவ்வளோ இருக்கலாம், இவ்வளோ இருக்கலாம். ரொம்ப போச்சுன்னா என்ன ஆகுது, ஒரு அரை அடிலாம் போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் இல்லை, நம்மளால் அவ்வளோ டிஸ்டன்ஸை கவர் பண்ண முடியாது ஜம்ப் பண்ணி. புரியுதா? அதனால் சுகுராக வச்சு அடிக்க பழகிக்கும், போர்டில் கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சு அடிக்க பழகிக்கும்.
Coming like a Hellcat.
ஒன்று அஞ்சு டபுள் ஸ்டார், ஒன்று பத்து double star,
Coming like a Hellcat.
one seventeen, one eighteen single star.
Like a Hellcat.